சஹீஹ் முஸ்லிம் என்ற கிரந்தத்திலே 1851வது இலக்கத்திலே வரக்கூடிய செய்தி. அதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹலஅ யதன் மின் தாஅத்தின் லகிய அல்லாஹ யௌமல் கியாமா லா ஹுஜ்ஜத லஹ். எவர்கள் ஒரு தலைமைத்துவ கட்டுப்பாட்டிலிருந்து தன்னுடைய கையை உருவிக்கொண்ட நிலையிலே அவர்கள் அல்லாஹ்வை சந்தித்தால் அவர்களுக்கு சார்பான எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அவர்கள் அல்லாஹ்வை சந்திப்பார்கள். அதே போன்று மாத்த லைஸ ஃபீ உனுகிஹி பைஅத்துன் மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா, எவர்களுடைய கழுத்திலே பைஅத் இந்த உறுதி பிரமாணம் இன்றி மரணிக்கிறாரோ அவருடைய மரணம் ஜாஹிலிய மரணம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தோடு நீங்கள் பொருத்தி பார்த்தால் இது எந்த பைஅத்தை குறிக்கிறது என்பது மிக தெளிவானது. அன்று இந்த கலிமாவை சொல்லாதவர்கள் பைஅத்தின் மூலமாக இந்த கலிமாவை அவர்கள் சமர்ப்பிக்காவிட்டால் அவர்கள் ஜாஹிலிய மரணத்தை அடைவார்கள் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த ஒரு மக்களுக்கு கொடுத்த எச்சரிக்கை. உள்ளே இருந்த மக்களுக்கு சொன்ன விடயம் என்னவென்றால், எந்த காரணத்தை கொண்டும் கட்டுப்பாட்டிலிருந்து நீங்கள் விலகிவிடாதீர்கள், உங்களுடைய கைகளை உருவிக்கொள்ளாதீர்கள். உருவிக்கொள்வீர்களேயானால் நீங்கள் எந்த விதமான உங்களுக்கு சாதகமான ஆதாரம் இல்லாமல் நீங்கள் அல்லாஹ்வை சந்திப்பீர்கள் என்று சொன்னார். இந்த ஹதீஸ் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது நபி சொன்ன ஹதீஸ், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ். ஆனால் இன்று உள்ள பிரிவினை உள்ளவர்கள், இந்த சத்தியத்திலிருந்து வெளியேறியவர்கள், ஏதோ இது இப்னு உமர் இந்த ஹதீஸை அவருக்கு வஹி வருவது போன்றும் அவர் எந்த இடத்திலே சொன்னாரோ அந்த இடத்திலே தான் அது பொருந்தும் என்பது போன்றும் சொல்லுவதை நாங்கள் அவதானிக்கிறோம். ஆனால் இது அல்லாஹ்வின் தூதர்.